வடலூர். என்ன பண்ணுறது? இன்னைக்கு நான் வெறும் சாப்பாடு சாப்பிடணுன்னு இருக்கு. என்ன பண்ணுறது? ஞாபகம் இல்லை. இல்லைன்னா ஒரு 7 மணிக்கே சூடு பண்ணியிருக்கலாம். சூடு பண்ணாமல் விட்டேன். நாங்கள் உங்கள் முகத்தை பார்க்கிறோம். நீங்கள் எங்கள் முகத்தை பார்க்கிறீங்களா? பார்க்க முடியாது. அருண் ஹலோ. உங்கள் வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறார்? ஸ்கூல் டீச்சர், ஃபிசிக்ஸ் வாத்தியார். Private school. இப்போ வீட்டில் தான் இருக்கேன். 2 மாதம் முன்னாடி கடையை வச்சுருந்தேன். என்ன ஆயிடுச்சு. அதனால் நான் வேறு ஒன்று செய்கிறதாண்டி காசு எதிர்பார்த்துட்ருக்கேன். தனியார் ஸ்கூல் தான்.
எந்த நேரமும் வீட்டிலையும் படம் எடுப்பாரா? நான் தான் ரொம்ப பேசுவேன். ஒரு சிலர் வீட்டில் தொண தொணன்னு பேசுவாங்க, அப்படிலாம் கிடையாது. டியூஷனு போன வருஷம் முந்தின வருஷம் எடுத்தாங்க, இப்போ எடுக்கல. எங்கள் வீட்டுக்கார் ராணி சோனா ராணி சனா தான். புரியல ரோஹன், என்ன எழுதிருக்கீங்க? சரி பாய், லைவை முடிக்கிறேன். பாய் சொல்லுங்கள் எல்லாரும். லைவே முடிக்கிறேன், பாய் சொல்லுங்கள். வீட்டின் ராணி சரண்யா தானே? ஆமாம்.